விமலா, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் சூடா ஒரு கப் காஃபி கொடு. தண்ணீரையும் காஃபியையும் கொண்டு வந்து வைத்தாள் விமலா. விமலா, அப்பா ஏன் கொல்லைப்புறத்தில் உட்கார்ந்திருக்காரு? நீங்களே கேளுங்க அந்த கன்றாவியை என்றாள். காஃபியை ஒரே மடக்கில் குடித்தவன் தந்தையின் அருகில் வந்தான். அவரது தோளையும் ஆதரவாக பற்றினான். அப்பா, எந்திரிச்சு உள்ளே வாங்க. தந்தையின் கையை மென்மையாக பிடித்து அழைத்து வந்து சோபாவிலும் அமர்த்தினான். ஏன்பா என்னமோ மாதிரி இருக்கீங்க என்றான். அவர் சொல்ல தயங்கினார். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கப்பா. அவர் சொல்ல மாட்டாரு, நானே சொல்றேன். கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸும் கட்டிட்டு வாங்கன்னு கொடுத்த 10,000 ரூபாயை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறாரு. கேட்டா எங்க வச்சு தொலைச்சேன்னு தெரியலாமான்னு சொல்றாரு. அவர் முகத்தை பார்க்க பாவமாக இருந்தாலும் 10,000 ரூபாய் போனதில் அவனுக்கும் அதிர்ச்சியாக தான் இருந்தது. விமலா மேலும் அவனை சூடேற்றினாள். இந்த அளவுக்கு அஜாக்கிரதையும் பொறுப்பில்லாமையுமா ஒருத்தர் இருப்பாங்க? இவர் பேங்க்ல வேற கேஷியரா இருந்தாரா? எப்படிதான் இத்தனை காலம் கேஷியர் வேலை பார்த்தார்னே தெரியலையே என்றாள். விமலா, நீ கொஞ்சம் பேசாம இரு, நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல. எங்க வச்சு தொலைச்சிங்கப்பா? தந்தையிடம் கேட்டான் கதிரேசன். அதுதான்பா எனக்கும் புரியல. விமலா கிட்டே பணத்தை வாங்கிட்டு இபி ஆபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதிர்த்த வீட்டு ரிட்டையர்ட் போஸ்ட் மாஸ்டரான சேஷாத்ரியும் வழியில பார்த்தேன். அவரும் இபி ஆபீஸுக்கு தான் போறேன்னு சொன்னதுமே நானும் அவருமா பேசிக்கிட்டே நடந்து போனோம். அங்க ஒரே கூட்டமாவும் இருந்துச்சு. சரி, கூட்டம் குறையட்டுமேனு நானும் அவரும் ஒரு ஓரமா மரத்து நிழல்ல உட்கார்ந்தோம். தாகமா இருக்குன்னு ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு இளநியை குடிச்சிட்டு தான் நானே காசை கொடுக்கலான்னு திரும்பி பார்த்தா நான் பின்னாடி வச்சிருந்த என்னுடைய பேக்கை காணோம்ப்பா. கடைசியில இளநீருக்கு கூட போஸ்ட் மாஸ்டர் தான் காசே கொடுத்தார். ஒருவேளை அந்த இளநீர்காரன் எடுத்திருப்பானோ? இல்லப்பா, அவன் எங்க முன்னாலதான் இருந்தான். பின்னால இருந்து வேற யாரோ தான் எங்களுக்கு தெரியாம எடுத்துட்டாங்க. விமலா குறுக்கிட்டாள். பணப்பைய யாராச்சும் பின்னால வைப்பாங்களா? சுத்த கோமாளித்தனமாவே இருக்க. சொந்தமா சம்பாத்தியம் இருந்தாதானே காசோட அருமை தெரியும். என்னோட புருஷன் சம்பாதித்த வேற எவனோ திங்கணும்னு விதி என்றாள். இந்த ஒரு தடவை இப்படி நடந்துச்சு. ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இத்தனை நாளா நான் தானே போய் எல்லாத்தையும் கட்டிட்டு வரேன். அப்பெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதைதானமா இருந்தேன் என்றார். ஒரு தடவை தொலைச்சாலும் மொத்தம் 10,000 ரூபாய் ஆச்சு. ஜாக்கிரதையா தானே இருந்துக்கணும். அங்க என்னோட வேலை பார்க்கறவனை நின்றுகிட்டு இருந்தாங்க. இங்க என்னோட சிநேகிதனை பார்த்தேன்னு சொல்லி நாள் முழுக்க வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு நிற்கக்கூடாது என்று பொறித்து தள்ளினாள் விமலா. விமலா, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு, என்ன இருந்தாலும் அவருடைய அப்பா என்றான் கதிரேசன். ஆமா, நீங்க தான் மெச்சிக்கணும். சும்மா தானே வீட்டுல இருக்காரு. காலையும் சாயந்தரமும் குழந்தைகளை ஸ்கூல்ல கொண்டு விட சொன்னா வயசான காலத்துல என்னால முடியலன்னு வயசு ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு ஜகா வாங்கிக்கிறது. உருப்படியா பண்ணிட்டு இருந்தது ரேஷன் பொருட்கள் வாங்குறதும் கரண்ட் பில்லும் ஸ்கூல் ஃபீஸு கட்டுறதும் தான். இனி இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த வேலையிலிருந்தும் ஜகா வாங்கிக்கலாம்ல. கதிரேசன் குறுக்கிட்டான். விடு விமலா, அவருக்கு முடியலன்னா நானோ நீயோ போய் கட்டிட்டு வந்துடலாம். இதுக்கு போய் ஆமா நானோ நீங்களோ போய் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு வந்துடலாம். இங்க இந்த பெரிய மனுஷன் நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கோயிலு இந்த கோயிலையும் சுத்திக்கிட்டு வரட்டும். நேரத்துக்கு சமைச்சு போடதான் நான் இருக்கேன்ல என்றார்.
ஏன் இப்ப என்ன பண்ணணுங்கிற எரிச்சலுடன் கேட்டான் கதிரேசன். என் மேல ஏன் எரிஞ்சு விழுறீங்க? கொஞ்ச நாள் உங்க தங்கச்சி வீட்டுல கொண்டு போய் விடுங்க, அப்பதான் நம்ம வீட்டோட அருமை தெரியும் என்றாள் விமலா. என்ன மாப்பிள, ஏதோ சூடா விவாதம் போல தெரியுதே, சிவபூஜையில கரடி நுழைஞ்சிச்சோ? கேட்டபடியே வீட்டுக்குள் நுழைந்தார் விமலாவின் தந்தையான சிவராமன். அப்பா வாங்கப்பா, இந்த வேகாத வெயில ஏன்பா நடந்து வந்தீங்க? ஒரு ஆட்டோ பிடிச்சோ இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு மிஞ்சி போனா ஒரு 40 ரூபாயோ 50 ரூபாய் தான் கேட்பான், ஆட்டோ பிடிச்சி வந்திருக்கலாமே என்றார். நடக்கிறது உடம்புக்கு நல்லது தானம்மா. சரி சரி, இந்த பையில பழங்களும் சிப்ஸ்களும் இருக்கு, குழந்தைங்க வந்தா கொடு, முதல்ல இத போய் உள்ள வச்சிட்டு வா என்றார். பையை கிச்சனில் வைத்துவிட்டு தந்தைக்கு லெமன் ஜூஸ் எடுத்து வந்தாள் விமலா. அப்பா இந்தாங்க ஜூஸ், ஜில்லுன்னு ஜூஸ் குடிங்க என்றாள். அதை இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் கொஞ்சம் வாமா என்றார். ஜூஸ் நிரம்பிய கிளாஸை மேஜையின் மேல் வைத்துவிட்டு தந்தையின் அருகில் வந்தாள் விமலா. என்னப்பா சொல்லுங்க என்றாள். தன்னுடைய இரண்டு உள்ளங்கையும் ஒன்றோடு ஒன்றாக நன்றாக தேய்த்து சூடாக்கி பலார் என்று தன் மகளின் கன்னத்தில் அறைந்தார் சிவராமன். சிவராமனின் 5 விரல்களும் விமலாவின் கன்னத்தில் அச்சி பதிந்தாற் போல பதிந்தது. விம்மி அழுது கொண்டே அப்பா என்றாள் விமலா. கதிரேசனும் ராமநாதனும் அதிர்ச்சியுடன் சிவராமனை பார்த்தனர். மாமா வந்து என்று வார்த்தைகள் கிடைக்காமல் திக்கினான் கதிரேசன். பொறுங்க மாப்பிள, நான் பேசி முடிச்சுக்கிறேன். பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டியதுதான். ஆனா எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் தன்னை பெத்தவங்களை விட்டு கொடுக்க கூடாது. குடும்பத்தில் முதல் மரியாதையே அவங்களுக்கு தான், அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டி குழந்தைங்களுக்கு. நீங்களோ சம்மந்தியோ அவளை அடிச்சா புருஷன் வீட்டுல எல்லோருமே சேர்ந்து என்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி அவ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா நான் 2 சாத்து சாத்துனா அவன் எவன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவா? நான் வரேன் மாப்பிள்ள, வரேன் சம்மந்தி. காத்தாட நடக்கும்போது அப்படியே நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வாங்க, கொஞ்ச நேரம் ஜாலியா பேசிட்டு இருக்கலாம் என்று கூறியபடியே நடையை கட்டினார் சிவராமன். அப்பா அழுதபடியே கூப்பிட்டாள் விமலா. என்னம்மா, இந்த ஜூஸையாவது குடிச்சிட்டு போங்கப்பா. நீ நல்ல மனசோட இருக்கும்போது என்னை கூப்பிடு, அப்ப வந்து சாப்பாடே சாப்பிட்டுட்டு போறேன். கம்பீரமாக நடந்து செல்லும் தன் சம்பந்தியையும் வஞ்சையுடன் பார்த்தார் ராமநாதன். பிடிச்சா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, சூப்பரா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.